இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. இவர் 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் வடக்கு maviddapuramத்தில் பிறந்தார். maviddapuramத்தின் சுருக்கமான மாவை என்பது அவரது பெயரின் அடைமொழியாயிற்று. இவர் தனது பாடசாலை கல்வியை வீமன்காமம் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றார். ஐக்கிய முன்னணி அரசாங்க காலத்தில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு போராட்டங்களில் முன்னின்று பங்கேற்றிருந்தார். இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் செயற்பட்ட அவர் 1962ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் இணைந்து கொண்டார். 1966ஆம் ஆண்டு முதல் 1969ஆம் ஆண்டு வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றினார். பின்னர் 1972இல் தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்த அவர் 1973இல் கைது செய்யப்பட்டு 1977இல் விடுதலை செய்யப்பட்டார். 1989ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த போதும் அதே ஆண்டு ஜூலை மாதம் appapillai அமிர்தலிங்கம் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு தேசியப்பட்டியல் மூலம் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி நீலன் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து மீண்டும் தேசியப்பட்டியல் மூலம் பாராளுமன்றம் சென்றார். 2000ஆம் ஆண்டு தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்றத்திற்கு பிரவேசித்தார். 2001ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் பாராளுமன்றம் சென்றதுடன் 2004, 2010 மற்றும் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்றார். 2014ஆம் ஆண்டு செப்டம்பரில் அவர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டதுடன் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி தமிழரசுக் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகினார். இந்நிலையில் அன்னாரின் மறைவுக்கு பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.